இந்த சர்விக்ஸில் வந்து ஸ்டிச் போடுறோம் இல்லையா, அது யார் யாருக்கெல்லாம் போடலாம், அதோட பெனிஃபிட்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ சர்விக்ஸில் வந்து நம்ம மெயினாக வந்து எதுக்கு ஸ்டிச் போடுவோம் அப்படின்னா ஒரு மூணு ரீசனுக்காக வந்து ஸ்டிச் போடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ரெண்டாவது தடவை கர்ப்பமாக இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு கர்ப்பமாக இருக்கிறப்போ முன்னாடியே குழந்தை பிறந்திருக்கு, குறப்பிரசவம் ஆயிருக்கு அப்படின்னா அப்போ வந்து இந்த ரெண்டாவது கர்ப்பத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். இதை வந்து ஹிஸ்ட்ரி இண்டிகேட்டட் Cervical cerclage அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா இன்னும் சில பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருப்பாங்க, பட் இருபது வாரம் இருபத்தி ரெண்டு வாரத்தில் வந்து பெயினே இருக்காது, மவுத் வந்து ஓப்பன் ஆயிரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா தனியாக போகும். ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னா வந்து டாக்டர் வந்து மவுத் ஓப்பன் ஆயிடுச்சு, பேபி வந்து ஹோல்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் டெலிவரி மாதிரியே வந்து டேப்லெட் கொடுத்து பேபியை வந்து வெளியே எடுத்துருவாங்க. இதை வந்து வந்து என்ன பண்ணுவோம்னா செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து மிட் ட்ரைமஸ்டர் லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடி கர்ப்பத்தில் வந்து குறைப்பிரசவம் ஆயிருக்கு, அஞ்சு மாசத்துலேயே வந்து பாப்பா வந்து அந்த மவுத் ஹோல்டு பண்ண முடியாமல் வெளியே வந்துருச்சு, இப்போ நீங்கள் திருப்பி கர்ப்பமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கர்ப்பத்தை வந்து செக்யூர் பண்ணதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டிச் வந்து போடுற மாதிரி இருக்கும்.